ஹாய் நண்பா, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் WWE Tamilan super kings. நம்ம சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்குது. ரெஸ்லர், சூப்பர் ஸ்டார் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம இந்த வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் யாருக்கு யாருக்கு பார்த்தீங்கன்னா குண்டர் வெர்சஸ் சிஎம் பங்கு. மேட்ச்சு தரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம யுனைடெட் சாம்பியன்ஷிப். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக்கப் பட்டு அண்டு சோலோ சிக்கா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்டீல் கேஜ் ஃபைட் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும். மேட்ச் நல்லா தரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம women tag team champion Roxanne Raquel and versus Alexa Bliss and Charlotte Flair. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம Randy Orton Jelly Roll and Drew McIntyre Logan பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு tag team champion match fix ஆகிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா women intercontinental championship Becky Lynch versus லைராவுக்கு வந்து மேட்ச் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அதுவுமே நல்ல அருமையான மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா man intercontinental championship AJ Styles versus Dominik Mysterio. இந்த மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சம்மர் ஸ்லாமில் 2 டேஸாக நடக்கிறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அஃபிஷியலாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உமன் சாம்பியன்ஷிப் நம்ம டிஃபினி வெர்சஸ் ஜேடி கிரில் அவங்களுக்கு வந்து நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம John Cena versus Cody Rhodes undisputed WWE championship street ஃபைட்டாக இது வந்து நடக்கும். இந்த மேட்ச் எல்லாருமாலையும் எதிர்பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்கும் என்று. நண்பர்களே, சம்மர் ஸ்லாமில் என்னென்ன மேட்ச் ஃபிக்ஸ் ஆகிருக்குன்றதை இங்கே நம்ம பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது கமெண்டில் சொல்ல தோணுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.